அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. Welcome to குட்டி ஜாரா சேனல். இன்னைக்கு ஹோம்மேடு மூலிகை குளியல் சோப் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து குப்பைமேனி இலைமா, இது கீழாநெல்லி.
அம்மா, அதுக்கு என்னென்ன தேவை சொல்லுங்க. ம்.
உடம்புக்கு வந்து எதாக இருந்தாலும் நம்ம வேர்வை கீர்வை எல்லாம் வந்து இது பண்ணுறதுக்கு இந்த குப்பைமேனியும் கீழாநெல்லி துளசி, இதுக்கு கஸ்தூரி மஞ்சள் உள்ளே இருக்குது. அப்புறமா அரைச்சிட்டு வந்துட்டு அதை சேர்த்து போடும்போது அளந்து காமிச்சிக்கலாம். இப்போ வந்து குப்பைமேனி இலை அரைச்சிட்டு வந்துட்டோம். அந்த சாறு இந்த சாறு போட்டு நான் செய்வேன். கொஞ்சோண்டு எடுத்து வச்சு லாஸ்ட்டில் சேர்த்துக்குவேன். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கிலாஸ் காஸ்டிக் சோடாவுக்கு ரெண்டரை கிலாஸ் தண்ணி கரெக்டாக அளவு போடுங்க. அப்போ தான் கரெக்டாக வரும். க்ளோஸ் போட்டுட்டு செய்யுங்க. ஏன்னா இது பட்டா கொஞ்சம் அரிப்பு தன்மை இருக்கும். போட்டுட்டு செஞ்சால் கொஞ்சம் சேஃப்டி. ஒரு கிலாஸ் காஸ்டிக் சோடா, இந்த சாறு வந்து ஒரு கிலாஸ் போட்டுக்குவேன். மீதி இருக்கிறது லாஸ்ட்டில் போட்டுக்குவேன். கொஞ்சம் மூஞ்சி மாஸ்க் இருந்தால் போட்டுக்கிட்டு செய்யுங்க. கொஞ்சம் நெறி ஏறுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டரை கிலாஸ் கரெக்டாக ரெண்டரை கிலாஸ் போட்டிங்கன்னா அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டிக்கு வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஆட்டி விடுங்க. இதை நல்லா சூடாகும். பாத்திரம் வந்து அலுமினியம் பாத்திரத்தில் செய்யாதீங்க, ஸ்டீல் பாத்திரத்துலேயும் தேவையில்லை. இதுக்குன்னு பிளாஸ்டிக் பாத்திரம் ஒன்று வாங்கி வச்சுட்டு செய்யுங்க. இந்த பாருங்கள், புகை வருது பாருங்கள். போட போட ஆட்ட ஆட்ட கொஞ்சோண்டு கொஞ்சம் நல்லா ஆட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னாக்கா சீக்கிரமாக கொஞ்சம் ஆறிடும். இந்த பதத்துக்கு வந்த பிறகு நல்லா காஸ்டிக் சோடா கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் தேங்காய் எண்ணெய் சேர்க்கறது, கஸ்தூரி மஞ்சள் சேர்க்கறது எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். மாஸ்க்கு போட்டுக்குங்க. மாஸ்க்கு போட்டுட்டு செய்யுங்க. ஏன்னா நான் செய்கிறேன் நாலஞ்சு வருஷமாக எனக்கு தெரியும். கொஞ்சம் பார்த்து பக்குவமாக செஞ்சுக்குவேன். கை க்ளோஸ் போட்டுக்குங்க. க்ளோஸ் போட்டுக்கிட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்.
மூலிகை சாறு நல்லா ஆறிடுச்சு. ரெண்டு மணி நேரம் இந்த பாருங்கள், நல்லா ஜில்லுன்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி கை வச்சு பாருங்கள், ஜில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் எண்ணெய் வந்து ஆறரை கப்பு கரெக்டாக இந்த எந்த கப்பால் காஸ்டிக் சோடா அளந்தீங்களோ தண்ணி அளந்தீங்களோ அதே கப்பால் தான். நாலு, அஞ்சு, ஆறு, ஆறரை கப்பு கரெக்டாக போட்டேன். அளவு கரெக்டாக இருக்கட்டும், சோப்பு கரெக்டாக வரும். இப்போ வந்து நல்லா முக்கால் மணி நேரம் கைவிடாமல் ஆட்டுங்க. தோசை மாவு பதத்துக்கு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கரெக்டாக சோப்பு வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக வரும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே கொஞ்சம் கை வலிக்குதுன்னு ஆட்டி சரியாக ஆட்டாமல் போட்டுறதால எண்ணெய் மேலே வரும். நல்லா முக்கால் மணி நேரம் கரெக்டாக தோசை மாவு பதத்துக்கு நல்லா வரணும். லாஸ்ட்டில் கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் எசன்ஸு தேவை இருந்தால் போட்டுக்குங்க, இல்லைன்னாக்கா வாசனை வேணும்னா எசன்ஸ் போடுங்க. அதுவும் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். காஸ்டிக் சோடா வாங்கும்போது சோப்பு செய்யறதுக்கு எசன்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. பாருங்க, இன்னும் வந்து ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் நல்லா கைவிடாமல் ஆட்டணும். ஒரு காவாசி வந்திருக்கு, இதை பாருங்க, காவாசி வந்துருச்சு. இன்னும் ஒரு முக்கால்வாசி நல்லா இந்த மாதிரி ஆட்டிகிட்டே இருக்கணும்.
அம்மா, உங்களுக்கு கை வலிக்குதா? நான் ஆட்டட்டா?
ஆட்டுமா ஆட்டுமா, முக்கால் மணி நேரம் நான் என்ன பண்ணுறது, என்னால் முடியல. இப்போ வந்து என்ன பண்ணுற, நீ ஒரு கொஞ்ச நேரம் ஆட்டு.
ம்
இந்தா
தாங்க.
சீக்கிரம் சீக்கிரம் வேலை நடக்கட்டும். இந்த மாதிரி மொல்லமாக ஆட்டினா எப்போ ஆகுறது?
அம்மா கை வலிக்குமா?
ஆ கை வலிக்கும் தான், வலிக்காமல் எப்படிம்மா ஆவறது? இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு கரெக்டாக வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆட்டினா போதும். இப்போ வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் வந்து அப்படியே போட்டிங்கன்னா கட்டி கட்டி ஆகிடும். கிளாஸில் போட்டு கொஞ்சம் இந்த ஸ்டிக்கால் வந்து மொல்லமாக ஆட்டி அதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் கரெக்டாக வரும். நல்லா சூப்பராக கட்டி இல்லாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி போட்டிங்கன்னா கட்டி இல்லாமல் இருக்கும். அப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் இந்த பதத்துக்கு இப்போ பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து எங்ககிட்ட மோல்டு இல்லை, பியூசி பைப்பு தான் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து வாசனைக்காக ஜவ்வாது எசன்ஸு பவுட்ரு கிடைச்சாலும் வாங்கி போட்டுக்குங்க. ஜவ்வாது எசன்ஸு தான் கிடைச்சது எங்களுக்கு. லைட்டாக ஒரு நாலு சொட்டு இல்லைன்னா அஞ்சு சொட்டு வாசனைக்கு நல்லா வந்து சோப்பு வாசனையாக இருக்கும்.
இந்த பியூசி பைப்பில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரு லப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கோம். எங்ககிட்ட மோல்டு இல்லை, அதனால் இந்த மாதிரி செஞ்சு போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா ஒரு நாலு சோப்பு அஞ்சு சோப்பு இந்த பியூசி பைப்லேயே கட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா டீ கப்பு இருந்தால் டீ கப்பில் போடுங்க. தண்ணி கிளாஸ் இருந்தால் தண்ணி கிளாஸ்லேயும் போடலாம். நல்லா பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ போட்டு வச்சிடலாம். காலையில் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா சூப்பராக வந்திருக்கும் சோப்பு, மூலிகை சோப்பு. நீங்களும் செஞ்சு வீட்லேயே தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், கடையில் வைக்கிற எண்ணெய்லாம் போடாதீங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் கிடச்சிதுன்னாக்கா வீட்லேயே இருந்தாலும் நீங்கள் போட்டு செய்யலாம். எங்கள் பாப்பாவும் இந்த சோப்பு தான் குளிப்பா, ஜாரா குட்டிமா. எப்படியும் ஒரு இருபது சோப்புக்கு மேலே தான் வரும் இது. இந்த ஒரு ஆறு மாதத்துக்கு வரும் கரெக்டாக. அரை கிலோ காஸ்டிக் சோடா வாங்கினீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு கிலோ சோப்பு வரும் தாராளமாக. கடையில் வாங்க போனால் ஒரு சோப்பு ஐம்பது ரூபா. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது எங்களுக்கு ஒரு சோப்பு இருபத்தஞ்சி ரூபா தான் வரும். அதுக்கு உள்ளே தான் வரும் தவிர அதிகமாக வராது. போட்டு முடிச்சிட்டோம். கப்பில் போட்டு வச்சிட்டோம் பியூசி பைப்பில். இதை காலைல உங்களுக்கு எடுத்து
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நைட்டு செஞ்சோம் சோப்பு பியூசி பைப்லேருந்து எடுத்தாச்சு. எங்களுக்கு எப்படியும் ரெண்டு கிலோ சோப் கிடைச்சிது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
அப்படியே அறுத்தும் காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு எப்படியும் ஒரு இருபது சோப்பு கிடைச்சிருக்கு. நீங்களும் இதே மாதிரி நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் கிடைச்சா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் கிடைச்சாக்கா வாங்கி செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு நல்லா வந்து நல்லது. இந்த சோப்பு போட்டு குளிச்சிங்கன்னா சொறி சரங்கு எதுவும் இருக்காது, நல்லா இருக்கும், வேர்வையும் வராது. அழகாக இந்த மாதிரி சோப்பு செஞ்சு குளிச்சு பாருங்கள்.
வா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வாங்கி செய்யுங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெயில்
உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.
மூலிகை கலந்தது செய்யுங்க. இந்த சோப்பு வந்து குழந்தைங்க இருக்கிற இடத்துல கீழே கீழே வைக்காதீங்க, ஏதாவது மேலே எடுத்து வச்சிடுங்க. நாற்பது நாள் மினிமம் நாற்பது நாள் கழித்து யூஸ் பண்ணுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். கீழே வைக்காதீங்க, குழந்தைங்க கை எட்டாத மாதிரி எங்கேயும் மேலே வச்சு ஒரு பாக்ஸில் வச்சு இந்த மாதிரி அடுக்கி வச்சு விட்ருங்க. சிலாப்பில் பத்திரமா இருக்கும். நாற்பது நாள் கழித்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குட்டி ஜாரா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு.